எம்மா என்ன கூட்டமா மார்க்கெட்ல? அதுக்கு தான் சீக்கிரம் கிளம்பிடணும்னு சொல்றேன் தேவி. நீ எங்க கிளம்பி வர? எங்க ராதா டக்கு டக்குன்னு கிளம்ப முடியுது ஒரு இடத்துக்கு? கிளம்புற நேரத்துல தான் டீயை போடுங்கிறாரு. என் வீட்டுக்காருக்கு டீயை போட்டே ஓஞ்சிருவோம் போல இருக்குமா. 16 டீ குடிக்கிறாருமா காலையிலேயே. அண்ணனுக்கு கஞ்சி தண்ணியும் தேவையில்ல போல இருக்கே, வெறும் டீ மட்டும் கொடுத்தா போதும் போல. ஆமா லட்சுமி, டீ டீ டீல தாமா அவரு. மால்டி, ஏ மால்டி. ஆ அத்தை, மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த ஜாமான்லாம் பாரு வாசப்படிக்கிட்டே வச்சிருக்கேன். பூனைனா வாய் வச்சிட போது மீனெல்லாம் இருக்கு, தூக்கி உள்ள வை. ஆ உள்ள எடுத்து வச்சிட்டேன் அத்தை. வாங்க லட்சுமி அத்தை, தேவி அத்தை வாங்க. என்னம்மா பொழுது விடிஞ்சிருச்சா? பொழுது விடிஞ்சனால தான் நீங்களும் கதை பேச வந்திருக்கீங்க. மால்டிக்கு எப்பவும் காமெடி தான். குட்ட மூதேவி எல்லாம் பேசும். சரித்த வேலை இருக்கு வரேன். காப்பிலாம் ஒன்றும் இல்லையாம்மா, வெயில்ல வேற போயிட்டு வந்திருக்கோம் மார்க்கெட்டுக்கு. காப்பி வேணும்னா வீட்டிலேயே குடிச்சிட்டு வரணும், இல்லை வர வழியில வாங்கி குடிக்கணும். என்னம்மா சவுண்ட காணோம்? இல்லத்த என்ன கேட்டீங்க? தொண்டெல்லாம் காஞ்சு போயிருக்குமா, காப்பி இருந்தா எடுத்துட்டு வான்னு. ஊரு செய்தி உலகத்து செய்தியெல்லாம் பேசினா தொண்டை வறண்டு தான் போவோம். செத்த நேரம் பேசாம உட்காருங்க, இந்த சோறு வடிக்க போறேன், தண்ணி கொண்டு வரேன். என்ன ராதா உன் மருமக இப்படி பேசிட்டு போறா? பார்த்தல, இப்படிதான் பேசுவா. என்ன செய்ய சொல்ற, ஒரு செய்தியை கேட்க முடியாது, பட்டு பட்டு பட்டுன்னு பதில் பேசிட்டு போயிருவாமா. ஐயய்ய, போற போக்க பார்த்தா எனக்கெல்லாம் பயந்து வருது. மருமகளே வேணாம், கல்யாணம் பண்ணாம என் பையனை அப்படி என் கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நானும் அப்படி நடியும் பண்ணியிருக்கேன்னு கல்யாணத்தை பண்ணி தொலைச்சிட்டேன். தொலைச்சதும் இல்லாம இவளுங்களோட மாரடிக்கவே எனக்கு நேரம் கரெக்டா போகுது. இருந்தாலும் இப்படிலாம் தெனாவிட்டு ஆகாது ஓ மருமோ மாதிரிலாம். என்னம்மா காப்பி கேட்டதுக்கு சோறு வடிச்ச தண்ணி இருக்கு, எடுத்துட்டு வந்து தாரன்ட்டு போறா. நானா ஆடா மாடா, அதாவது தாரன்றாளேன்னு பாரு, என்ன செய்ய சொல்றா? அடி போடி, உனக்கு அதிகாரம் பண்ண தெரியல. இப்படிலாம் இருந்தா எப்படி மண்டையில ஏறி மசாலாலாம் அரிப்பாளுவோ? புடிச்சு ஆட்டி படிக்கணும். உன்னை பார்த்தா அப்படி பயந்து நடுங்கணும். நீ இங்கதான் நில்லுன்னா நீ போயிட்டு வர வரைக்கும் அந்த இடத்த விட்டு அசையக்கூடாது, அந்த மாதிரி ஆட்டி படிக்கணும். நம்ம வீட்டெல்லாம் வந்து பாரு, என் மருமவள அவ குடுமி என் கையில தான். குட்ட மூதேவி என்னெல்லாம் என்னை பத்தி போட்டு கொடுக்குது. ஏ மருமவ வரா வரா. சின்ன பிள்ளையில உள்ள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க, சின்ன வயசுலயே விவரம் எதுவும் தெரியாம இருக்குது. லட்சுமி அத்தை, ஆ சொல்லுமா. உங்க மருமக உங்களுக்கு ஃபோன் அடிச்சாலாம் சுவிட்ச் ஆஃப்னு வருதான். சுவிட்ச் ஆஃபா? அட ஆமா, நேத்துல இருந்து சார்ஜே இல்லாம இருந்துச்சு. சரிம்மா என்ன சொன்னா? தானு 10:30 11 மணிக்கெல்லாம் வந்தா கஞ்சி ஊத்துவாளாம், இல்லைன்னா இருக்கிற கஞ்சத்துக்கு மாட்டுக்கு ஊத்திடுவாளாம், எப்படி சௌரியம்னு கேட்டா. இல்ல இல்ல அவள அப்படி கேட்டிருக்க மாட்டாளே. இல்லத்த அவ தான் அப்படி கேட்டா. சீக்கிரம் போனா கஞ்சி குடிக்கலாம், இல்லைன்னா இங்க உட்காந்துட்டு வெறுவாய் தான் மின்னுக்கிட்டு கிடக்கணும், பாத்துக்கோங்க. செய்தியை சொல்ல சொன்னா சொல்லிட்டேன். என்னடி நான் அப்படி நான் இப்படி என்ன?
இல்ல, அவ அப்படிதான் இருப்பா. நம்ம இப்படி வெளியில வந்த உடனே என்னன்னு தெரியல, ஒரு ஆட்டம் ஒன்று ஆடுறா. சரி, போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன். சீக்கிரம் வேற போகணுமே, இல்ல கஞ்சி ஊத்த மாட்டா. மெதுவா போடி, ஏன் ஓடுற? என் அவசரம் எனக்கு தானே தெரியும் குந்தாணி. இதெல்லாம் பார்க்க பார்க்க பயமா இருக்கிறாதா. நம்ம வேற பொண்ணை பேசி வைக்கிறோம், இவங்க கட்டிக்கிட்டு நம்மளை என்னெல்லாம் ஆட்டி படிக்க போறாளோன்னு நினைக்கும் போதே பயமா இருக்குடி. ஏன்டி இவ ஒருத்தி? ஆரம்பத்திலே கண்டிஷன் பண்ணி வச்சா அவ்வளோதான், வேலை முடிய போகுது. நான் தான் ஆரம்பத்திலே நம்ம மவளை மாதிரி பார்த்துக்கணும், நம்ம பொண்ணை மாதிரி வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் லூஸில் விட்டுட்டேன். இப்போ நம்மளை உட்காந்து கிறுக்காக்கிட்டு இருக்காளுங்க. ஆமா, நீ சொல்ற மாதிரி ஆரம்பத்துல என்ன ஏதுன்னு தட்டி வைக்கணும், பாப்போம்.